பரமபதம் அப்படிங்கிற பரமம் பரமஹா பதஹா. பதம்னா என்னன்னா சாந்தமாக இருக்கிறது, பதம்னா பதத்தோடு இருக்கிறதுன்னு அர்த்தம். பதம்னா நம்ம ஒழுங்காக இருக்கணும்னு அர்த்தம். அதில் பார்த்தீங்கன்னா ஏணி இருக்கும். மனிதனுக்கு ஏற்றத்தாழ்வும் இருக்கும், இறக்கத்தாழ்வும் இருக்கணும். அப்படிங்கிறதுனால ஒருத்தன் வந்து கொத்துவான், நம்மளை வார்த்தையால் கொட்டிடுவான். வார்த்தையால் கொட்டும்போது நம்மளை தாங்க முடியாத வேதனை, நான் என்னடா பாவம் பண்ணேன், இந்த இவ எவனோ நம்மளை திட்டுறான் அப்படிங்கிற ஒரு தாபம் இருக்கிறது இல்லையா, அந்த தாபம் போகணுங்கிறதுனால அந்த சொர்க்கவாசல் திறப்பும் போது வைகுண்ட ஏகாதசியும் போது பரமபதம் விளையாடும் போது ஏணி இருக்கும், சர்ப்பம் இருக்கும், ஒரு நல்ல விஷயம் இருக்கும், ஒரு கெட்ட விஷயம் இருக்கும். அந்த கெட்ட விஷயத்தை தாண்டி சர்ப்பத்து மேலே நம்ம உட்காந்துட்டோம்னா கீழே சர்ன்னு இறங்க மாட்டோம். அப்படி இறங்கி கிடுகிடுகிடு சின்ன சர்ப்பமாக இருக்கும், கிடுகிடுன்னு பார்த்துட்டோம் ஒன்றா. அப்போ தான் உங்களுக்கு வந்து வாழ்க்கை ஓடிண்டே இருக்கும். திடீர்னு ஏதாவது ஒரு தடங்களில் சர்ன்னு இறங்கிடும். ஒரு கடன் பிரச்சனைனாலேயோ ஒரு லோன் பிரச்சனைனாலேயோ இல்லை உத்தியோகமே இல்லாமல் இருக்கும். அப்போ சுவாமி இறக்குறாருன்னா அடுத்த ஏணி ரெடியாக இருக்குன்னு அர்த்தம். அதை அன்னைக்கு உணர்த்துவார். பரம பரமபதம் விளையாடுற போது ஒரு ஏற்றம் ஒரு இறக்கம், ஒரு ஏற்றம் ஒரு இறக்கம் இருக்கிற போது என்னைக்கு மனிதனானப்பட்டவன் அந்த சொர்க்க லோகத்தை அடையிறான் அப்படின்னு தான் ஒரு பரமபதத்தோட ஒரு விஷயம். நற்கதின்னு சொல்கிறார். நற்கதினா பாபத்தை பண்ணாலும் புண்ணியத்தை பண்ணி ஒரு புண்ணியத்தை சேர்த்துக்கிறது. அந்த மாதிரி இந்த காலத்தில் நம்மளால் தினமும் தான் நம்மளால் பண்ண முடியாது. இந்த இந்த பரமபதம் விளையாடி சொர்க்கவாசலை மிதித்து நம்ம ஒரு புண்ணியத்தை ஏற்றுக்கணும் ஒன்று. ரெண்டாவது, அம்மா அப்பா சொந்தக்காரன் மந்தக்காரன் எல்லாரையும் மதிக்கிறதோட கடவுளை இன்னைக்கு மதிக்கணுமா. சுவாமியை இன்னைக்கு மதிச்சா அந்த க்ஷணமாத்திரத்தில் உங்களை சொர்க்க நற்கதி கொடுத்துருவார். நற்கதி போய் நம்மளுக்கு சுபகதி நம்மளுக்கு கிடச்சிரும். அதனால் பரமபதம் விளையாடணும், ஜாகிரதையாக விளையாடணும். அதில் ஏற்றம் இறக்கம் வந்துருத்து அப்படின்னா நிறைய பேர் பரமபதம் விளையாடுவாங்க, இறக்கம் ஜாஸ்தியாக இருக்கும். நான் விளையாடியுமே பிரயோஜனமே இல்லையே, எனக்கு இறக்கம் தானே அப்படின்னு, நான் என்ன பாவம் பண்ணேன்னு தெரியலையே, வாழ்க்கையிலையும் இப்படி இருக்கேன். இறக்கம் வர வர தான் ஏற்றம் உனக்கு நிறைய வரப்போகுதுன்னு அர்த்தம் இல்லையா? இப்போ கஷ்டம், நீங்கள் சுவாமி சொல்லுவார், கஷ்டத்தை எவ்வளோ கொடுக்குறானோ பொறுமையை கொடுத்துருவான். பொறுமை இருந்ததுன்னா பணத்தோட ஒரு ஒரு ஈர்ப்பு போயிடும். வாண்டான போடா, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன், எனக்கு இந்த பணத்தை வச்சு நான் என்ன பண்ண போகிறேன்னு ஒரு ஒரு நிலமை வந்துடும். அப்போ கோடி ரூபா அவன்கிட்ட கொடுத்தா அவன் ஜாகிரதையாக செலவு பண்ணுவான், கரெக்டாக செலவு பண்ணுவான். அதுதான் அந்த பரமபதத்தோட ஒரு.